சீனா அமெரிக்காவோட யுத்தம் ஆரம்பமாயிருச்சு. தைவானை நோக்கி சீன பைய போயிட்டானா, நரி பைய புத்திய காட்டிட்டானா அப்படின்னு எட்டி பார்த்தோம்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ட்ரேட் வார மீண்டும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே ஒரு 30%, இப்போ ஒரு 100% அப்படின்னு சொல்லி அமெரிக்கா ட்ரேட் வாருக்குள்ள சீனாவை தள்ளி விட்டுருச்சு. எப்போ இருந்து? ட்ரம்ப் தானே, அண்ணன் ட்ரம்ப் இமீடியட் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இல்லையே பட்டிருக்கோன்னு கேட்கக்கூடாது. ட்ரேட் வாருக்குள்ளே பட்டிருக்கோமா? நோ. டைம் தருவார், நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து அப்படின்னு இருக்கார். ஆனால் சீனா சதி பண்ணுது. எதுக்கு? இந்த ரேர் எர்த் மினரலில் அவங்க நாட்டில இருந்து ஏற்றுமதிக்கு தடை போடுது. அதுக்கான ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒட்டுமொத்த உலகத்துக்கு ஆபத்து. அமெரிக்க சட்டை கரெக்டாக போட்டாரு ட்ரம்ப்பு. அடுத்த விஷயம், நமக்கு குபீர்னு சிரிப்பு வந்துருச்சு. ஏன் அப்படின்னா, உலகத்தில் இதுவரை நடைமுறையில் இருக்கக்கூடிய அம்புட்டு வர்த்தகத்தை மீறின செயலாக இருக்குது அப்படின்ட்டாரு. படிக்கிறவனுக்கு பூரா நெஞ்சு வலி வந்துடும். காரணம், வர்த்தகத்தையே யுத்தமாக மாற்றின மகாராஷ்டிரா நீ இதை சொல்லாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் சீனாவை நோக்கி போடும்போது சந்தோஷமா இருக்கு. ஆனால் அடுத்து இந்த பிளேட்டை நம்மளை நோக்கியும் போடுவாங்களேன்னு நினைக்கும் போது வருத்தமாக இருக்கு. ட்ரம்ப் சரியான என்ன வார்த்தை வேணுமோ நீங்களே போட்டு திட்டிக்கங்க. காரணம் என்னன்னா, இந்த விளையாட்டை சீனாவோட அமெரிக்கா தனியாக போய் விளையாண்டா ஜோருன்னு உட்காந்து ரசிக்க வேண்டிய காலகட்டம். பயப்புள்ள நம்மளையும் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உலகத்துக்கும் இதே விளையாட்டு தான் அப்படின்னு சொல்லும்போது தான் எரிச்சலாக வருது. சீனா ஏற்றுமதி பண்ண மாட்டேன்ட்டான், உலகத்தில் உள்ள வர்த்தக சட்டத்துக்கு எதிரானது அப்படின்ட்டாரு. இவர் அக்கப்போர் மட்டும் குறைஞ்சதா அப்படின்னு கேட்க முடியுமா? பெரிய மனுஷனை பார்த்து கேட்கலாம். கேட்கக்கூடிய நாடுகள் அப்படிங்கிறது இப்போ ஒட்டுமொத்த உலகமும் இருக்குது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையில் கேட்டு மத்தியானம் கூப்பிட்டு வேற விஷயம் பேசலாம் வா அப்படின்றலாம். அந்த ரேஞ்சுக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி ரைட்டு, இந்த ஆள் ஏன் திடீர்னு எந்திரிச்சு இப்படி கத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதா. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உண்மையிலேயே சீனா தடை போட போகுது. எது? அங்கே உள்ள ரேர் எர்த் மினரல்ல கை வைக்க போகிறார்கள். அதுலேயும் குறிப்பாக மேக்னெட் செக்மெண்ட்டை தூக்கி எறிய போகிறார்கள். எங்கே? அதுக்குள்ளேருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய ஆட்களை தூக்கி எறிய போகிறார்கள். எவனுக்கு கிடையாது அப்படிங்கிறதான். அப்போ சீனாவுக்கு வருமானம் பாதிக்கும்ல அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இந்த இடம்தான் 2 நியூஸு தான் ட்ரம்ப் காதில் போய் 2 காதுலையும் விழுந்துருச்சு, மாற்றி மாற்றி ஒரே நேரத்துக்குள்ள. ஒன்று, ரேர் எர்த் மினரலை தடை போடுது. அந்த தடை அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது. ரெண்டாவது, வருமானம் பாதிக்கும்ல, சீனாவுக்கும் ரெவென்யூ வேணும்ல. இந்தியாவுக்கு ஏற்றுமதியை அதிகரிக்கிறார்கள். ஆனால் இந்தியா கிட்ட ஒரு ப்ராமிஸையும் வாங்கிக்கிறாங்க. என்ன? அமெரிக்காவுக்கு நீ திருப்பி மாற்றி விட்டுறக்கூடாது அப்படின்னு. காரணம் என்னென்னா, இப்போல்லாம் கச்சா எண்ணெயை நம்ம ரீரூட் பண்ணி உலகளாவிய லெவலில் ஒரு ஸ்டைலை காட்டிவிட்டோம். அதனால சீனா பதறான். சரி, ஏன்ட்ட வாங்கி நீ அங்கே விற்றுப்புட்ட அப்படின்னா நீயும் லாபம் பார்ப்ப, அவனும் லாபம் பார்ப்பான். என்னோட 2 எதிரி பயல்களையும் லாபத்தில் விட நான் என்ன கேன பயலாங்கிற மாதிரி நம்மக்கிட்ட வந்து ப்ராமிஸ் கேட்டு நிற்கிறாங்க. அது இராணுவ பயன்பாட்டுக்குள்ளேயும் போகக்கூடாது, அமெரிக்காவுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு போகக்கூடாது போகக்கூடாதுன்னு வந்து சீனா கிட்ட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போடுற இடத்துல நாங்கள் இல்லை யோசிக்கிறோங்கிற மாதிரி நம்ம ஆட்கள் அவர்களுக்கு தண்ணியை காட்ட, இந்த 2 நியூஸும் போகுது. இந்த 2 நியூஸும் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக ஊரில் உள்ள அம்புட்டு பயலுக்கு தருவேன், உனக்கு தரமாட்டேங்கிற மாதிரி சீனா போகிறான். 30% 100 ஆக்கு, 130 ஆக்கு அப்படிங்கிற ரேஞ்சில் ட்ரம்ப் இப்போ தடையை போட்டிருக்கார். ட்ரம்ப் போடுறார். ட்ரம்ப்போட ஆட்கள் எப்படி அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அமெரிக்க மார்க்கெட் அப்படிங்கிறது டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருச்சு. டான்ஸுங்கிறது கொஞ்சம் பெரிய லெவல் டான்ஸு தான். அவன் மார்க்கெட்டை பொறுத்தவரை இந்த தெரிஞ்ச விஷயம் தானே, டக்குன்னு பில்லியனை விட்டு ட்ரில்லியனை விட்டு அப்படின்றவார்கள். உண்மையும் கூட. ஆனால் இந்த யுத்தம் கண்டினியூ ஆச்சுன்னா யாருக்கு பெனிஃபிட் அப்படிங்கிறதான். அமெரிக்காவுக்கு ஆப்பு, சீனாவுக்கு ஆப்பு. நடுவில் ஓரஞ்சாரமாக நின்று மைலேஜ் எடுக்கக்கூடிய நாடுகள் எடுத்துக்கலாம். ஆனால் அது அவ்வளோ சுலபமும் கிடையாது. 2 வில்லன்களையும் ஒரு சேர சமாளிக்கிறதும் கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா சீனாவை பொறுத்தவரை தரேன்ட்டு தரமாட்டேன்ட்டுருவான், தந்ததை டூப்ளிகேட் அனுப்பிச்சு விடுவான், அதை தந்துப்புட்டு கூடவே கொள்ள வண்டிகளை அனுப்பிச்சு மார்க்கெட்டை ஃப்ளட் பண்ணி விட்டுருவான். இந்த மாதிரி 1000 பிரச்சனைகள் இருக்குது. எது எப்படியோ நம்ம சைடு அப்படிங்கிறது, அதாவது இந்திய சைடு ட்ரேட் வார் அப்படிங்கிறது ஒரு தனியக்கூடிய ரூட் எடுத்திருக்கு. அமெரிக்காவில் உள்ள அம்புட்டு பிஸ்னஸ் மேனை சூட ஏற்றாமல் சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ட்ரம்ப் என்கிட்ட தனியாக பேசும்போது சொன்னார், இந்தியா கூட சீக்கிரம் டீலை முடிச்சிருவேன் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறார்கள். அம்புட்டு பிஸ்னஸ் மேன்களும் சொல்கிறார்கள். அதனால ஒரு பக்கம் அந்த வண்டி ஒரு ஸ்மூத்தான செக் போஸ்ட்டுகளை கடந்து வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். அமெரிக்காவுக்கு ஒரு பக்கம் கிளியர்னா தான் இன்னொரு பக்கம் வேலையை காட்டுவானே. அமெரிக்க இந்திய ரூட்டு கிளியர்னா சீனாவும் வேலையை காட்டுவான்ல. அது எல்லாம் தான் ஒன்றா சேர்ந்து ட்ரிகர் ஆகுது. இப்போ 2 பேரில் எவன் ஜெயிப்பான் அப்படின்னு தெரியலை. அதிகபட்சமாக பேசி ஒரு லைனுக்குள்ளே வந்து நிற்பார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா நாட்கள் இருக்குல்ல, நவம்பர் 1 அப்படின்னு இருக்காரு. ஆனால் சீனாவோட நடவடிக்கை அதோட வெறித்தனத்தை பொறுத்து நவம்பர் 1ங்கிறத டக்குன்னு டேட்டை மாற்றி விட்டுருவேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் மிக விரைவில் கச்சேரி கொஞ்சம் பலமாகவே இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது.